நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப ரொம்ப நியாயமான விலையிலைங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கம்மியான ரேட்டுக்கு வந்து ஒரு அருமையான மாடு, நல்ல தரமான மாடு, நல்ல பைசெட்டு, நல்ல கறவை கறக்கக்கூடிய வகையில் மாடு நல்லா ஒரு ஆள் ஹைட்டுக்கு இருக்குங்க. நல்ல ஒரு நெஞ்சு மட்டும் இருக்குது மாடு. நல்லா பெரிய சைஸ் மாடு. ரேட் ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வந்து வீடியோ வந்து போடுறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே போல் இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல காம்போலாம் நல்ல மடி செட்டோடு இருக்குது. கன்று போட பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து 15 நாள் வந்து நம்ம முழுசான டைம் இருக்குதுங்க. ஈத்து மாடு படுத்து எந்திரிச்சா டக்குன்னு மடி வந்துடும். கன்று போட ஒரு 2-3 நாள் இருக்கும்போது குப்புன்னு வந்து பை வச்சுருங்க. நல்ல மடி இறங்கும். மாட்டோட எலும்பு கணம் பாருங்கள், எவ்வளோ நீட்டு போக்கில் ஹைட்டு வெயிட்டில் நல்ல உடம்பு வெயிட்டுங்க. நல்ல வெயிட்டான மாடு. வீடியோவில் வந்து என்றைக்குமே பெரிய மாடு வந்து சைஸாக தான் தெரியும். மாடு நல்ல கனத்தில் இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே வந்து தெரியும். ஒரு 70-80,000 ரூபா போட்டு வாங்கக்கூடிய மாட்டு அளவுக்கு மாடு வெயிட் இருக்குது. ஆனால் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட் வந்து தான் சொல்கிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். குணத்தில் தங்குங்க. வாய் வச்சு கூட பால் குடிக்கலாம். அவ்வளோ ஒரு அருமையான குணம். மடி பாருங்கள், எவ்வளோ தோல் வந்து இன்னும் லூஸ் இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே இருக்குங்க. இனிமே தான் வந்து இப்போ தான் ஈத்தடிக்க ஆரம்பிக்குது. இன்னும் வந்து ஒரு 10 நாள் போச்சுன்னா நல்லா டக்குன்னு வந்து மடி எடுக்கும். கண்ணு போடுற ஸ்டேஜில் வந்து ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக இந்த ஈத்தில் வந்து 15 லிட்டருக்கு தோக்காமல் வந்து கறவை வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா ரெண்டாவது ஈத்துலேயே இந்த மாடு வந்து 15 லிட்டர் கறவை வந்து கறந்த மாடு. நம்ம 1 லிட்டர் கம்மியாக கூட சொல்லி கொடுக்கலாம். ஏன்னா நம்ம அதிகமாக சொல்லி அங்கே போய் குறைஞ்சி வந்தால் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வந்து கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். அதனால் நம்ம கம்மியாக சொல்லி சேர்ந்து வந்ததுன்னா சந்தோஷம் தாங்க. ஒரு 14 லிட்டர் வந்து கறவை வந்து சொல்லி கொடுக்கலாம். மாட்டோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுவாயாக இருக்குதுங்க. மாடு வந்து இப்போது மூணாவது ஈத்து சனியாக இருக்குதுங்க. வச்சிருந்தவங்க கொஞ்சம் மேப்பு கம்மியாக விட்டாங்க. அதாவது நம்ம ஏரியாவில் வந்து கொஞ்சம் வறட்சின்றதுனால கொஞ்சம் வந்து மாடு கொஞ்சம் வந்து உடசலாக இருக்குங்க. மற்றபடிலாம் ஒன்றுமே கிடையாது. நல்லா ஷைனிங்கு, நைஸ் தோல். மாடு நல்லா கறக்கக்கூடிய மாடு. கண்டிப்பாக ஒரு 14 லிட்டருக்கு தோக்காமல் கண்டிப்பாக கறக்கும். மாடு நல்ல வெயிட்டுங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கு தாங்க உங்களுக்கு வந்து சிம்பிளாக தெரியும். மாடு நல்ல கனத்தில் இருக்குது. இந்த மாதிரி மாடெல்லாம் சந்தையே போச்சுனாலும் அதிகப்படியான ரேட்டு விற்கும். நம்ம வாங்கினதுக்கு நமக்கு ஒரு 1000 ரூபாய் லாபம் தெரிஞ்சால் நம்ம காட்டிலேயே வந்து விற்றாக்கா நமக்கும் அலைச்சல் கம்மி. சந்தையை ஏற்றிட்டு செலவு பண்ணிட்டு கிடக்கிறத விட காட்டிலேயே வந்து வாங்குறவங்களுக்கும் ஒரு 1000 என்ன பண்ணால் கம்மியாக அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தாங்க சொல்கிறோம். வெறும் 52,500 ரூபா மட்டும்தாங்க இந்த மாடு வந்து விலையே சொல்கிறோம். இந்த மாடு வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா பழைய ரேட்டாக இருந்துச்சுன்னா சந்தையில் ஈரோடு பஜார்லேயே வந்து 65,000 67,000க்கு மாடு விற்கும். அவ்வளோ கனத்தில் இருக்குது மாடு. இப்போ வந்து விலைவாசி கொஞ்சம் கம்மி. ரெண்டாவது வந்து நம்மளும் வந்து காட்டில் விற்கிறதுனால நம்மளுக்கு அந்த சந்தை போகிற செலவு, நம்மளோட வழி செலவு எல்லாம் குறையுது. அதனால் நம்ம வந்து காட்டில் கொடுக்கறதுனால கொஞ்சம் முன்ன பண்ணால் அனுசரித்து கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லி தாங்க வெறும் 52,500 ரூபா தாங்க ஆள் உயர மாடே வந்து விலையும் சொல்கிறோம். நல்லா சுழி சுத்தத்தில் குணத்தில் தண்ணி தீனிக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டியான மாடுங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து கூட பிடிச்சிட்டு போங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டின்ற பகுதியிலிருந்து மாட்டு வியாபாரி பாலாஜி எடுத்து வந்ததுங்க விற்பனைக்கு வந்திருக்கு.
வெறும் 52,500 ரூபா மட்டும்தான் சொல்லிருக்குது. வத்த கறவையாக இருந்தால் கூட 40,000க்கு மேலே விற்கும். அப்பேற்பட்ட மாடு. தேவைன்னா கூப்பிட்டு பேசுங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.